അസാമലൈക്കും വരഹമുല്ല വരകാത്തൂ അലഹമുല്ലോദര സഹോദരേ അള്ളാവി നമ്പൊരു ആൺ പൂര ഇലക്ക് മരണത്തിന് പിന്നാല മറുമായി അല്ലാഹു താലാ தனது நல்லடியார்களுக்கு நல்லடையார்களுக்கு கூடிய உயரிய அந்த சுவர்க்கத்தை அடைந்து கொள்வதாகும் அன்புக்குரியவர்களே அல்லாஹுதாலா அல் குர்வானில் அலு இம்ரான் அத்தியாயம் நூற்றி எண்பத்தி ஐந்தாவது வசனத்திலே குறிப்பிடும் பொழுது ஃபமன்சிஹ அனின் சென்னத்த ஃபகது ஃபாஸ் யார் நரகத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டு சுவர்க்கத்தின் நுழைவிக்கப்படுகிறாரோ அவருதான் வெற்றியடைந்தார் என்று அல்லாஹுத்தாரா குறிப்பிடுகிறான் அன்புக்குரியவர்களே எனவே நாளை மறுமையில் நாம் சுவர்க்கத்தை அடைந்து கொள்வதுதான் நமது இலக்காக இருந்து கொண்டிருக்கிறது எனவே அல்லாஹு தாலா அவனுடைய நல்லடியார்களுக்கு தயார்படுத்தி வைத்திருக்க கூடிய சுவர்க்கத்தை நாம் ஆசை வைக்க வேண்டும் அதற்காக வேண்டி நாம் அல்லாவிடத்திலே அதிகமாக துவா செய்ய வேண்டும் அந்த சுவர்க்கத்துக்குரியவர்களாக நம்முடைய வாழ்க்கையை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும் அன்புக்குரியவர்களே அல்லாஹு தாலா அல் குரு ஆனில் நபி இப்ராஹிம் அலிசலாம் அவர்களுடைய பிரார்த்தனைகளில் ஒரு அழகான பிரார்த்தனையை நமக்கு முன்மாதிரியாக சொல்கிறான் சுரத்து இருபத்தி ஆறாவது அத்தியாயம் எண்பத்தி ஐந்தாவது வசனத்திலே அல்லாஹூ தலா குறிப்பிடும் பொழுது அல்லாஹுடைய ஹலில் உற்ற நண்பர் இப்ராஹிம் அலிசலாம் அவர்கள் அல்லாவிடத்திலே கேட்ட முக்கியமான துவாக்களில் பிரார்த்தனைகளில் இதுவும் ஒரு பிரார்த்தனையாக இருந்து கொண்டிருக்கிறது இப்ராஹிம் அலிஸ்லாம் அவர்கள் அல்லாவிடத்திலே சுவர்க்கத்துக்குரியவராக அவரை ஆக்குமாறு அவர்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள் ஜிம் இப்ராஹிம் அலிசல்லாம் அவர்கள் எப்படி துவா செய்கிறார்கள் இறைவா என்னை பாக்கியம் இன்பம் நிறைந்த சுவர்க்கத்தின் வாரிசு காரர்களில் அனந்தர காரர்களில் ஒருவனாக ஆக்கிவிடு என்று துவா செய்கிறார்கள் எனவே அன்புக்குரியவர்களே நாமும் சுவர்க்கத்தை வேண்டி அல்லாவிடத்திலே துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம் நமக்கும் இந்த துவாவை அதிகம் அதிகமாக அல்லாவிடத்திலே கேட்டு வரலாம் மி அல்லாஹுமதி ஜன்னிம் இப்படி கேட்கலாம் அல்லது ரப்பி மி என நமக்கு கேட்கலாம் அதே போன்று அல்லாஹு தாலா இன்னும் ஒரு முன்மாதிரியான பெண்மணியுடைய துவாவை நமக்கு முன்மாதிரியாக சொல்கிறான் அதாவது சூரத் தரீம் அறுபத்தி ஆறாவது அத்தியாயம் பதினாறாவது வசனத்தில் அல்லாஹு தலா குறிப்பிடும் பொழுது அவனுடைய மனைவி ஆசியா ரதி அல்லாஹு தாலா அன்ஹா அவர்கள் அல்லாவிடத்திலே கேட்ட ஒரு முக்கியமான துவாவை நமக்கு சொல்கிறான் அவர்கள் அல்லாவிடத்திலே துவா செய்கிறார்கள் இறைவா உன்னிடத்திலே எனக்காக சுவர்க்கத்தில் ஒரு வீட்டை ஒரு மாளிகையை கட்டிவிடுவாயாக என்று ஆசியா அன்ஹா அவர்கள் அல்லாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறார்கள் எனவே அன்புக்குரியவர்களே நாமும் சுவர்க்கத்துக்குரியவர்களாக நம்முடைய வாழ்க்கையை ஆக்கி கொள்ள வேண்டும் அந்த சுவர்க்கத்தை நாம் எப்பொழுதும் ஆதரவு வைக்க வேண்டும் அதற்காக வேண்டி நாம் அல்லாவிடத்திலே அதிகமாக துவான் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம் அல்லாவின் தூதர் சொல்லல்லாஹோ அழைவு செல்லும் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் மண் சகாசமர்ரா யாரொருவர் ஒரு அதாவது சுவர்க்கத்தை வேண்டிய எல்லாவிடத்திலே சுவர்க்கத்தை கேட்டு மூன்று தடவைகள் பிரார்த்தனை செய்தால் சுவர்க்கம் அல்லாவிடத்திலே சொல்கிறது அல்லாஹுமா அது அல்லாஹ் இந்த அடியானே சுவர்க்கத்திலே நுழையத்துவிடு அதேபோல் சலாசமர்ரா யார் ஒருவர் நரகத்திலிருந்து மூன்று தடவைகள் அல்லாவிடத்திலே பாதுகாப்பு தேடினால் நரகம் அல்லாவிடத்திலே சொல்கிறது அல்லாஹுமா அஜிர்ஹும் மினர்ன்னார் யா அல்லா இறைவா இந்த அடியானே நரகத்திலிருந்து பாதுகாத்துவிடு இது திருமதியிலே வரக்கூடிய ஹதீஸாக இருக்கிறது அன்புக்குரியவர்களே அதிகம் அதிகமாக நாம் அல்லாவிடத்திலே சுவர்க்கத்தை கேட்போம் இப்ராஹிம் அலிசலாம் அவர்கள் கேட்ட அந்த துவா அன்னி மீசத்தி ஜன்ன தின் அல்லாஹு அன்னி மி ஓரசி ஜன்ன நயீம் இந்த துவாவை நாம் கேட்போம் அதே போன்று ஆசியா ரசி அல்லாஹு அன்ஹா அவர்கள் அல்லாஹிடத்திலே கேட்ட துவா ரப்பி பினிலி இந்த க பைத்தம் ஃபில் ஜென்னா அதே போல் அல்லாவின் தூதர் சல்லல்லாஹ் அலிசம் குறிப்பிடுகிறார்கள் நீங்கள் அல்லாவிடத்திலே கேட்டால் சுவர்க்கத்தை கேட்கும் பொழுது ஃபஸ் அலுல் ஃபிர்தௌஸ் ஃபிர்தௌஸ் என்ற சுவர்க்கத்தை நீங்கள் கேளுங்கள் என் தெரியுமா அந்த ஃபிர்தௌஸ் என்ற சுவர்க்கம்தான் ஔசத்துல் ஜென்னா வ ஆலல் ஜென்னா சுவர்க்கங்களில் மிகவும் உயர்தரமானது மிகவும் சிறப்புக்குரிய சிறப்பான சுவர்க்கமாக இருக்கிறது உயர்தரமான சுவர்க்கமாக இருக்கிறது என லா அல்லாவின் தூதர் சொல்லல்லாஹைவு செல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் எனவே அன்புக்குரியவர்களே அல்லாவிடத்திலே அதிகமாக சுவர்க்கத்தை வேண்டி பிரார்த்தனை செய்வோம் அல்லாஹு தலா நம் அனைவரையும் சுவர்க்கத்துக்கு அந்த சுவர்க்கத்தின் ஃபிரூதோஸ் என்ற சுவர்க்கத்தின் அனந்தரக்காரர்களாக வாரிசுக்காரர்களாக எங்களையும் எங்களுடைய பெற்றோர் எங்களுடைய மனைவி மக்கள் அனைவரையும் ஆக்கிய அருள் புரிவானாக அலமது இல்லாஹி ரபில் அலமீன்